First day fried rice நேயர்களுக்கு fried ரைஸ் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க fried ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு chicken fried rice பண்ண போகிறாங்க. ஃபர்ஸ்ட் டே இன்றைக்கி chicken fried rice பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்றதோட வீட்டில் ஆரோக்கியமாக எப்படி பண்ணி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸி தான் பண்ணுறது, சட்டுன்னு பண்ணிடலாம். கடையிலெல்லாம் நமக்கு அஜீரண மோட்டா போடுவாங்க, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, ரொம்ப உடம்புக்கு கேடு. அதனால் வீட்டிலே நம்ம எளிமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏழு நாள் தோசை வெரைட்டி தோசை பண்ணி போட்டாச்சு. ஏழு நாள் ஒரே சாதம் பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த சாதம் பிடிக்கணும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். fried ரைஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கணும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. வாங்க fried ரைஸ் பண்ணலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டம்ளர் அரிசி பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. தண்ணி முங்குற அளவுக்கு விட்டு நல்லா கையை கொண்டு பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்க தூசி மாசத்து எல்லாமே வந்துடும். வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சோறு வந்து உறுதி உறுதியாக கிடைக்குங்க, குழையாது. இந்த மாதிரி கை கொண்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்குங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அவ்வளோத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி முங்குற அளவு வச்சு ஒரு இருபது நிமிஷம் ஊற போட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் ஊறக்கூடாது. இருபது நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே சிக்கனுக்கு மசாலா தடவிடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் உப்புங்க. எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு லெமனாவது தயிராவது விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக விட்டுக்கோங்க, ரொம்ப ஊற்றாண்டாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரத்தில் வச்சுக்கணுங்க. இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். சாதம் வடிக்கிறதுக்கு ஒரு குக் கடாயில் தண்ணி வச்சுருக்கேன். உப்பும் எண்ணெயும் லெமனும் ஆட் பண்ணிக்கணுங்க. உப்பும் எண்ணெயும் லெமனும் ஆட் பண்ணிங்கன்னா சோறு வந்து உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாது, உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ அரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை கிண்டி கொடுத்துக்கோங்க. எழுபத்தஞ்சி பர்சன்ட் வேகணுங்க, ஃபுல்லாக வேகக்கூடாது. எழுபத்தஞ்சி பர்சன்ட் வெந்தால் தான் உங்களுக்கு வந்து சாதம் வந்து உடையாமல் உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு.
இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. நம்ம வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி அகலமான பேஷனில் நம்ம ஆற வச்சு விடணுங்க. ரைஸை வந்து ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். chicken வந்து இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணுங்கள். நிறைய ஊற்றுனீங்கன்னா எண்ணெய் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ரெண்டு கடாயாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் வேக விட்டு நம்ம கிண்டி கொடுக்கணுங்க. போட்ட உடனே கிண்டக்கூடாது. இந்த மாதிரி அடியில் ரைஸை கிளறி கொடுங்க. இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டேன்னா நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவக்க வேகணுங்க. ரொம்ப ஹார்டாக வேகக்கூடாது. ஹார்டாக வெந்துச்சுன்னா உங்களுக்கு சாஃப்டாக இருக்காது. எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கிறதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்க எண்ணெயிலே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிடலாங்க. நம்ம அதிகமாக வேஸ்ட் ஆகாது. சண்டேனாலே நான்வெஜ் நம்ம எடுப்போம். எடுக்கும்போது இந்த மாதிரி fried ரைஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். மிச்சம் இருக்கிறதையும் ஃப்ரை பண்ணியாச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகலை பாருங்கள். மிச்சம் இருக்க எண்ணெயை நம்ம fried ரைஸ்லேயே விட்டு பண்ணிடலாங்க. வேஸ்ட் பண்ணாண்டாம். சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அகலமான கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்க எண்ணெயை இந்த மாதிரி சலடை வச்சு வடித்து ஊற்றிக்கலாங்க. வடித்து எடுத்தாச்சு. இப்போ இதில் கூட கொஞ்சம் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சியும் பூண்டும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், முட்டைக்கோஸ், கேப்சிகம், கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகா. ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட்டோட நம்ம இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி போட்டோம்னா fried ரைஸ் வந்து நல்லா வாசனையாக இருக்குங்க. ஒரு வெங்காயமும் கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகாவும் வெங்காயமும் வதங்கியாச்சு. அப்புறம் பீன்ஸு ஆட் பண்ணியாச்சு. கேரட் ஆட் பண்ணிடலாம். கேப்சிகம், முட்டைக்கோசுங்க எல்லாத்தையும் லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். ரொம்ப நேரம் வேகணும்னு வேண்டாம். ரொம்ப நேரம் வந் வெந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து உதிரி உதிரியாக வராதுங்க. அதனால் லைட்டாக வெந்தால் போதும்.
இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம முட்டை ஆட் பண்ணிடணுங்க. நடுசில் கொஞ்சம் ஓரத்தில் ஒதுக்கி வச்சுட்டு நடுசில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். மூணு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தனியாக நீங்கள் ஃப்ரை பண்ணியும் போடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெப்பர் பொடி, உப்பு மூணையும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் திட்டு திட்டாக கிடக்கணும். ரொம்ப பொடி மாசு மாதிரி பண்ணக்கூடாது. ஃப்ரை பண்ணியாச்சுங்க. வெஜிடபிளோட சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணியாச்சு. சாதத்தை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். சாதம் வந்து இந்த மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி பர்ஃபெக்டாக கிடைக்கும். சாதத்தை ஆட் பண்ணியாச்சு. அடியில் கொடுத்து நம்ம கிளறணுங்க. அப்போ தான் அரிசி வந்து உடையாமல் கிடைக்கும். ஓரத்தில் அடியில் கொடுத்து நம்ம இந்த மாதிரி கிளறிடணும். அது இல்லைன்னா ரெண்டு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கிடைக்காதுங்க. நம்ம வீட்டில் டேஸ்டியாக பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து பெப்பர் பொடி, உப்பு, சிக்கனுங்க இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு கரண்டி வச்சு ரெண்டு பக்கமும் நம்ம கொடுத்து கிளறினோம்னா ஈஸியாக கிளறிடுங்க. இந்த மாதிரி ரெண்டு கரண்டி வச்சு கிளறி விடுங்க. நல்ல உதிரி உதிரியாக கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு சோறு கூட உடையாதுங்க. fried ரைஸ்னால் இப்படி தான் இருக்கணுங்க. இப்போ இதில் வந்து டொமேட்டோ சாஸ் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சோயா சாஸ் ஒரு ரெண்டு ஸ்பூன். வினிகர் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வினிகர் ஆட் பண்ணலை. அஜீரணமோட்டாவும் ஆட் பண்ணலை. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அதெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க, ரொம்ப நல்லது கிடையாது. லாஸ்ட்டில் வந்து மல்லித்தழை தூவி ஸ்ப்ரிங் ஆனியன், இந்த மாதிரி ஸ்ப்ரிங் ஆனியனையும் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கிடைக்காத பட்சத்துக்கு நம்ம சும்மாவே பண்ணலாங்க, நல்லாயிருக்கும். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள்.
பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். வா, சூப்பராக இருக்குங்க பார்க்கையிலே. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணிங்கன்னா எம்மி எம்மி ஃப்ரை ரைஸ் ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சண்டே கண்டிப்பாக பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் நாள் ஃப்ரை ரைஸ் ரெடிங்க.
chicken ஃப்ரை இருக்கலாம், chicken fried rice பண்ணியிருக்காங்க லஞ்சுக்கு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏழு நாளும் ஏழு வகையான சாதம் வரும் பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.